இன்றைய ராசி பலன். மேஷம், காசை பத்திரமா வச்சுக்கோங்க, அதிகமாக செலவு ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரிஷபம், ரொம்ப அற்புதமான நாள், சுபமா இருக்கும் எல்லா காரியமும். மிதுனம், நல்லா வந்து பர்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி வைங்க, நிறைய வரவு வரும். கடகம், சுகமான நாள், இன்பமா கழிங்க. சிம்மம், உங்களை பாராட்டுறதுக்குன்னே ஆள்கள் வருவாங்க. கன்னி ராசி, ரொம்ப வந்து தைரியமா இருங்க, ஏன்னா பயந்த விஷயங்கள் சில நடக்கும். துலாம், நல்ல ஒரு வேலைக்கு முயற்சி செய்யறது, புதுசா விஷயங்களை முயற்சி செய்யறது நன்மை பயக்கும். விருச்சகம், நல்ல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க, இதுவா அதுவான்னு யோசிக்காம தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஆக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய நாள். மகர ராசி, ரொம்ப சாமி கும்பிடுவீங்க, பக்திகரமான ஒரு நாள். கும்ப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா வந்து உழைப்பா இருப்பீங்க, இன்னைக்கு வேலை அதிகமா இருக்கும், விசேஷங்கள்ல கலந்துக்கிறீங்க போல இருக்கு. மீன ராசி, ரொம்ப ஸ்லோ தான் நீங்க, இன்னைக்கு தூங்குற மாதிரி இருக்கும், எழுந்துக்கிற மாதிரி இருக்கும், தாமதமான நாட்களா இருக்கும். இந்நாள் அனைவருக்கும் பொன்னால் ஆகட்டும். நன்றி.